Welcome to Standards YouTube channel.
June 20 வியாழக்கிழமை ஈரோடு மார்க்கெட்டில் இன்றைய மஞ்சள் விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். ஈரோடு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மஞ்சள் வருகை, அதாவது அரைவல் பார்த்தீங்கன்னா 1544 பேக். இதில் விற்பனை 521 பேக். டோட்டல் லாட்டு பார்த்தீங்கன்னா 155. 100 கிலோ ஒரு 100 கிலோ, அதாவது ஒரு குவிண்டால் வெர்லி மஞ்சள் 12,189 ரூபாயிலிருந்து 17,049 ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு. இந்த விலை நேற்றைய விலையை விட சற்று குறைவு. கிழங்கு ஒரு குவிண்டால், அதாவது 100 கிலோ பார்த்தீங்கன்னா 10,269 ரூபாயிலிருந்து 15,736 ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு. மஞ்சளின் தரத்திற்கேற்ப இந்த விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
Thanks for watching. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.